பிரியமானவர்களே, அன்பர் இயேசுவின் நல்ல நாமத்தில் வாழ்த்துக்கள். ஏசப்பாவை நீங்க ருசிச்சு பார்த்திருக்கீங்களா? அவர் நல்லவர்ங்கிறத நீங்க அனுபவத்துல ருசிச்சு கண்டுபிடிச்சிருக்கீங்களா பிரியமானவர்களே? அப்படி நம்ம கண்டுபிடிக்கிறதுனால என்ன நன்மை உண்டாகும் என்று சொல்லி இன்னைக்கு பார்க்கலாமா? 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 20வது வசனம். உங்கள் தேவனாகிய கர்த்தரை நம்புங்கள், அப்பொழுது நிலைப்படுவீர்கள். அப்பொழுது நிலைப்படுவீர்கள் அப்படின்னா ஆசீர்வாதமாக நாட்டப்படுவீர்கள் அப்படின்னு அர்த்தமாம். பிரியமானவர்களே, நம்ம அப்பாவுடைய உண்மையையும் அவருடைய அன்பையும் நம்ம எப்படி கண்டுபிடிக்க முடியும்? எப்படி அறிய முடியும்? யாரோ வந்து இப்ப நான் சொல்றேன், அதனால நீங்க ஓரளவுக்கு புரிந்து கொள்ளலாம். அவர் உண்மை உள்ளவர், அவர் அன்புள்ளவர் அப்படின்னு ஓரளவுக்கு புரிந்து கொள்ளலாம். ஆனா நாம் அனுபவத்தில் அவரை ருசித்து பார்த்தால் அவரை முற்றிலும் நம்புவோம் இல்லையா? அவருடைய உண்மை அறிந்து கொள்வோம், அவருடைய அன்பை புரிந்து கொள்வோம். அப்ப முற்றிலும் அப்பாவை நாம் நம்புவோம் அல்லவா? பிரியமானவர்களே, வேதம் அதைத்தான் சொல்லுகிறது. அவரை ருசிச்சு பார்க்கணும், அவர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்க. பிரியமானவர்களே, சென்னைக்கு கோவில்பட்டியிலிருந்து சென்னை போற வழியில உளுந்தூர்பேட்டை என்று ஒரு இடம் காணப்படுகிறது. ஒரு விசை நானும் என் கணவனும் நாங்க பிரயாணம் சென்ற பொழுது கார்ல போயிட்டு இருந்தோம். உளுந்தூர்பேட்டை வந்த பொழுது டிரைவர் தம்பி இறங்கி ஓடினார். ஒரு இடத்துல காரை நிப்பாட்டிட்டு இறங்கினார். எதற்காக அப்படின்னு பார்த்த பொழுது அவர் சொன்னார், அம்மா, அந்த ஊர்ல முட்டை மிட்டாய் அப்படின்னு ஒரு மிட்டாய் உண்டு, அது ரொம்ப டேஸ்டா இருக்கும். இங்க கிராஸ் பண்ணி போறவங்க அதை வாங்காம போக மாட்டாங்களே, உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், எனக்கு தெரியாது தம்பி. அப்ப கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்கம்மா, உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொன்னார். நானும் சாப்பிட்டேன், மிகவும் ருசியாய் காணப்பட்டது. பிரியமானவர்களே, ருசிச்சு பார்த்ததுனால முட்டை மிட்டாய் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரிஞ்சது அன்னைக்கு. அப்புறம் நாங்களும் அதை வாங்க ஆரம்பித்து விட்டோம்.
கர்த்தர் நல்லவர், அன்புள்ளவர், உண்மை உள்ளவர் அப்படின்னு நம்ம அனுபவத்துல நாம ருசித்து பார்க்கும் பொழுது நம்ம நிலைப்படுவோம். அப்படின்னா அசையாம இருப்போம் விசுவாசத்துல. பிரியமானவர்களே, கடந்த நாட்கள்ல எவ்வளவோ போராட்டங்கள் அதெல்லாம் சந்தித்த பொழுதும் எதுக்காக ஜெபிக்கணும் எனக்கு தெரியல. பலவிதமான பிரச்சனைகள் மோதி அடித்த போதிலும் ஒரு வார்த்தை போதும், என் அப்பாவுக்கு நான் சொன்னா போதும், என் பிரச்சனைகளை நினைத்து நான் அவருடைய சமூகத்துல உண்மையாய் அவருடைய திருமுகத்தை நோக்கி பார்த்தால் போதும், அவருடைய அன்பு அவருடைய உண்மை எனக்கு உதவி செய்யும் அப்படின்னு சொல்லி தரித்து நின்றேன். பிரியமானவர்களே, என் தேவன் எனக்கு உதவி செய்ய உண்மை உள்ளவராய் இருந்தார். நீங்களும் கூட குழம்பி போய் எதுக்காக ஜெபிக்க, எதை விட தவிச்சு போயிருக்கிறீங்களா? சூழ்நிலைகளால் நெருக்கப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா? எதை விட எதை எடுக்க அப்படின்னு தெரியாம இருக்கிறீங்களா? தவித்திருக்கீங்களா? பிரியமானவர்களே, அவருடைய ஒரு வார்த்தை போதும். அவருடைய திருமுகத்தை நோக்கி நீங்க பாருங்க. அவர் நல்லவர், உண்மை உள்ளவர், அன்புள்ளவர் அப்படிங்கிறத நம்ம முன்னாடி நம்முடைய வாழ்வின் பல தருணங்கள்ல ருசி பார்த்திருக்கிறோம் அல்லவா? அவர் எப்படி பழைய நாட்களிலே நம்மை விடுவித்தார், அதையே இன்றும் செய்வார். இன்று இருக்கிற உங்களுடைய கடினமான சூழ்நிலைகளிலும் அவருடைய உதவியை நீங்க பார்க்க போறீங்க, அவருடைய அன்பை பார்க்க போறீங்க, அவருடைய உண்மையை பார்க்க போகிறீர்கள். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா பிரியமானவர்களே? அன்பின் பரலோக தகப்பனே, அருமையான நல்ல ரட்சகர், ஆவியான தெய்வமே, நீங்க நல்லவங்க அப்பா. உங்களை நம்பும் போது நாங்க நிலைப்படுவோம் ஐயா. எப்ப நம்ப முடியும்னா நாங்க ருசி பார்க்கும் போதுதான் நம்ப முடியும். கடந்த நாட்கள்ல பல வேளைகள்ல உங்களை நாங்க ருசி பார்த்திருக்கிறோம். திக்கற்ற நிலைமையில நீங்க எப்படி உதவி செய்வீங்கன்னு நாங்க அறிஞ்சிருக்கிறோம். அதனால இன்னைக்கும் நாங்க கடந்து வருகிற அந்த கடினமான சூழ்நிலையில எங்களை காப்பாத்தி தப்புவிச்சு தூக்கி எடுத்து உதவி செய்திருவீங்க. உங்களை நம்புறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.